Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
செந்தூரம் ஆன்மீக டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து தான தர்மம் தான் நம்மளோட வளர்ச்சிக்கு அதுதான் காரணமே. யார் ஒருவருமே அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு தானம் கட்டாயம் கொடுக்கணும். இப்போது ஒரு 100 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு 10 ரூபா தானம் பண்ணுறதுல ஒன்றும் பெருசாக இதாகிடாது. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும், அல்லது ஒரு ஒரு 20 ரூபா கொடுத்த இட்லி இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அப்போ நீங்கள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே என்னென்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்றத மட்டும் நம்ம இப்போது பார்க்கலாம், சரிங்களா? ஓகே. இப்போ மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன தானத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வச்சு சுண்டல் மாதிரி பண்ணி இப்போது அங்கே வியாழக்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கறதும் சிறப்பாக இருக்கும். இது மேஷராசிக்காரர்களுக்கு உண்டான தான தர்மம். அப்போது இந்த கொண்டக்கடலை தான் கொடுக்கணுமா அப்படின்னா, இது மெயின், கொண்டக்கடலைன்றது மெயின், ஒரு தானமாக கொடுக்கலாம். அல்லது கோவில்களுக்கு போயிட்டு கொண்டக்கடலை வாங்கி கோவிலில் கூட கொடுக்கலாம். அவங்க கூட வந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக படைக்கிறதுக்கு கூட அதை வாங்கிக்குவாங்க உங்ககிட்ட. இப்போது இது வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டான ரொம்ப சிறப்பான பரிகாரம். இதை செஞ்சிட்டே வாங்க, உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.